கடவுள் சிலைகள் மட்டும் இல்ல, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு தனி கேரக்டர் இருக்கு. மொத்தம் இருபது சாமி. அவங்களோட இருபது மாஸ் குணாதிசயங்கள் என்னன்னு டக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பசாமி - நீதி 💰 லட்சுமி - செல்வம் 🙏 ஹனுமான் - பக்தி 💰 சிவன் - முக்தி 📚 சரஸ்வதி - அறிவு 🔥 முருகன் - வீரம் 💰 தன்வந்திரி - ஆரோக்கியம் 🧠 கிருஷ்ணர் - ராஜதந்திரம் 😡 காளி - ஆக்ரோஷம் 🐘 விநாயகர் - தடை நீக்கம் 🦁 நரசிம்மர் - உக்கிரம் 🏹 ராமர் - நேர்மை 💰 சக்தி - வலிமை 🐡 பைரவர் - காவல் 🌍 பிரம்மா - படைத்தல் 📚 ஐயப்பன் - ஒழுக்கம் 💰 துர்க்கை - துணிவு 🛡 விஷ்ணு - காத்தல் 📚 தட்சிணாமூர்த்தி - ஞானம் 🏠 குலதெய்வம் - பாதுகாப்பு. இதுல உங்க இஷ்ட தெய்வம் யாரு? அவங்க குணாதிசயம் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.